வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா மக்காச்சோளத்தில் படைப்புழு தாக்குதலை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காக தான் இந்த வீடியோவே. அதேமாரி மக்காச்சோளத்தில் பட்டைப்புழு தாக்குதல் வந்தால் என்ன மாதிரி பிரச்சனை வரும், அதை எப்படி வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கிறது, அது வந்துட்டால் என்ன மருந்து கொடுக்கறது, அது என்ன அளவில் கொடுக்கறது, அது எப்படி கொடுக்கறது அப்படின்றதுல முழுமையான வீடியோ இது உள்ளே பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் விவசாய சம்மந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, இப்போ மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா படைப்புழு தாக்குதல் இது மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 25 நாளுக்கு மேலே உள்ள பயிரில் 20 நாள்லேருந்தே இருக்கும். இது ஆரம்ப நிலையிலே இதை பார்த்து கண்டறிஞ்சிருங்க. இதை ஆரம்ப நிலையிலே கட்டுப்படுத்தணுங்க. இல்லைன்னா இதனோட தீவிரம் பயிர் சேதம் அதிகமாக ஆகிடும். நீங்கள் அதிகமாகனோடனே ஒரு செடி ரெண்டு செடி அப்படின்னு இருக்கும்போதே பார்க்கணும் நீங்கள் அடிக்கடி வயலில் இறங்கி. அப்படி இல்லைன்னா இது அப்படியே பரவிடும், வயல் ஃபுல்லாக பரவிடும். இதனால் உங்களுக்கு மகசூல் இழப்பு ஏற்படும். இது பார்த்திங்கன்னா அப்படியே குருத்துகளையும் குருத்தில் இல்லை இலைகளையும் தான் இது முதல்ல தாக்கும். அதே மாதிரி இந்த பட்டைப்புழு தாக்குதல் இருக்குது அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 20 நாளுக்கு மேலே உள்ள பயிர்களுக்கு நீங்கள் வயலில் இறங்கி அதனோட தாக்குதல் இருக்கான்னு பார்க்கணும். அது குருத்தில் பார்த்திங்கன்னா குருத்தெல்லாம் நல்லா அரிச்சிட்டு அதில் அதோட எச்சயம் அதை போட்டிருக்கோம். அதுமாரி இருக்கான்னு பார்க்கணும். பாருங்கள், பட்டைப்புழு எப்படி அரித்து இலைகளையும் குருத்துகளையும் எப்படி அரித்து சாப்பிட்ருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அதிகப்படியான தாக்குதல் இருந்தால் இதை உடனே கட்டுப்படுத்தலைன்னா உங்களுக்கு மகசூல் இழப்பும் மட்டும் இல்லை, பொருளாதார இழப்பும் ஏற்படுங்க உங்களுக்கு. அதனால் இது வந்துடுச்சுன்னா உடனடியாக இதுக்கு நீங்கள் மருந்து அடிக்கணுங்க. இது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடு பயிராக பயிறு இல்லை உளுந்து, அதை வந்து நீங்கள் பயிரிட்டிங்கன்னா பூச்சியோட தாக்குதல் வந்து அந்த செடிகள் மேலே தாக்கிடும். இதை வந்து தாக்குதல் வந்து ஏற்படாமல் தடுக்கலாம். சரி விவசாயிகளே, வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் அளவுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் அந்த அளவே பயன்படுத்திங்க. ஒரு 60 லிட்ரு தண்ணி, இந்த 60 லிட்ரு தண்ணியில் பேய கம்பெனியில் வயாகோ அப்படின்றது 50 ml, 60 litre தண்ணிக்கு 50 ml. இது டெக்னிக் பேர் என்னென்னா, டெக்னிக்கல் பேர் டெட்ரானில் ப்ரோல். இந்த மருந்து தாங்க. இது வந்து 60 லிட்ரு தண்ணியில் 50 ml மருந்து எடுத்து இதை மாதிரி ஊற்றி நல்லா கலக்கிக்குங்க. நல்லா கலக்கிட்டு இது 1 லிட்ரு வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் அந்த மருந்தை எடுத்து அதில் ஒரு ஓட்டை போட்டு நல்லா குருத்தில் படுற மாதிரி இந்த மருந்தை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு செடியாக பார்த்து குருத்தில் நல்லா படணுங்க. இப்போ நான் படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி குருத்தில் படுற மாதிரி இந்த மருந்துக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா தெரிஞ்சுங்க, 60 லிட்ரு தண்ணிக்கு 50 ml. நான் சொல்லியிருக்கிறது ஒரு ஏக்கருக்கு தேவையானது. இந்த மாதிரி இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா சுத்தமாக பூச்சோ கண்ட்ரோல் ஆகிடும். இதை கொடுத்த உடனே பூச்சி தாக்குதல் செடியில் இருக்காது. பூச்சியோட நரம்பு மண்டலத்தில் போய் பூச்சை செயலிழக்க வச்சிடும் இந்த மருந்து. அதனால் இந்த மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி மக்காச்சோளத்தில் உள்ள பட்டைப்புழு தாக்குதலை உடனே கட்டுப்படுத்தி நீங்கள் அதிக மகசூல் எடுக்கணுன்னு தான் இந்த வீடியோவே போட்டேன். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க விவசாயிகளே. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும் அனைத்து விவசாய நல்லுள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.